ஆப்ரேஷன் சிந்தூர் இதை நேற்று எல்லாருமே நிறைய வீடியோல பார்த்துருப்போம். சிந்தூர் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே வந்து இதனால வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம மார்த்தட்டிக்கிறத விட இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து முக்கியமாக தாக்கப்பட்ட இடம் மொத்தம் 9 இடங்கள். பாகிஸ்தானின் ராணுவமும் பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISI அவங்களும் வந்து நிதி உதவியும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பாகிஸ்தானில் என்ன செய்வானுங்கன்னா ஒவ்வொரு பிப்ரவரி 5ஆம் தேதி வந்து காஷ்மீரி டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே கொண்டாடுவாங்க. இந்த தாக்குதலுக்கு பிறகு உலக நாடுகள் எல்லாமே வந்து நம் பாரத தேசத்தின் நம் பாரத பிரதமருக்கு வந்து அதிகமாக விஷ் பண்றாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஆப்ரேஷன் சிந்தூர் இதை நேற்று எல்லாருமே நிறைய வீடியோல பார்த்துருப்போம். சிந்தூர் அப்படின்னா ஹிந்தியில குங்குமம் அப்படின்னு அர்த்தம். நம் சகோதரிகளினுடைய குங்குமத்தை அழிச்சிருக்காங்க. நம் இந்திய கலாச்சாரப்படி பூ பொட்டு அந்த தாலிக்கு வந்து அதிகமான நம்மளுடைய பெண்கள் வந்து மதிப்பு கொடுப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. அதனாலதான் வந்து கரெக்டா 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 3 மணி அளவுல இந்த தாக்குதல் நடந்தது. நேற்று வரை 7ஆம் தேதி வரைக்கும் 16வது நாள் அது. நான் ஹிந்துக்கள் வந்து அந்த 16வது நாள் காரியம் செய்வாங்க, அதை மென்ஷன் பண்ணி தான் அந்த 16வது நாள் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையும் கூட. ஏன்னா இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கலாம், இல்லாட்டி இதுக்கு அடுத்த நாளும் செஞ்சிருக்கலாம். பட் இது பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள், அந்த அவங்களுடைய குழந்தைகள், அவங்க குடும்பத்தார் எல்லாரும் சொல்லும்போது இந்த வேர்டை கேட்ட உடனே வந்து அழுதுறாங்க. நமக்கு ஹிந்தி தெரியாததுனால அதோடைய மீனிங் தெரியாம எல்லாரும் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறாங்க. பட் நார்த் இந்தியாலலாம் பார்த்தோம்னா அதனுடைய வேல்யூ தெரியுது. நம்மளுடைய குங்குமத்தை அழிச்சதுக்காகவேவும் இந்த பேரை மோதி வச்சு நமக்கு வந்து அதுக்குண்டான ஒரு பழி வாங்கிட்டாரு அப்படின்னு அந்த வார்த்தையை ஓப்பனாவே சொல்றாங்க. ஒரு சில பெண்கள் வந்து இந்த வார்த்தையை கேட்டோன்னே நாங்கெல்லாம் எங்களை அறியாம அழுதுட்டோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம நம்முடைய இராணுவ வீரர்களுக்கும் நம்மளுடைய அதாவது உளவுத்துறை அமைப்புக்கும் நம்மளுடைய வீராங்கனைகளுக்கும் வந்து ரொம்பவும் நன்றி சொல்லி சந்தோஷமா வந்து, சந்தோஷம்னு சொல்ல முடியாது, அதாவது பழி வாங்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு திருப்தி அவங்களுக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து இதனால வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம மார்த்தட்டிக்கிறத விட அவங்களுக்கு வந்து இதனால வந்து ஒரு சின்ன ஒரு ஆறுதலை நம்மளால கொடுக்க முடிஞ்சிச்சு நம்ம ராணுவ வீரர்கள் மூலமாகன்ட்டு நம்ம எல்லாருமே இதுல ஒரு ஆறுதல் பட்டுக்கிறோம். இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து முக்கியமாக தாக்கப்பட்ட இடம் மொத்தம் 9 இடங்கள். அந்த 9 இடங்கள்ல முக்கியமாக சொல்லப்படுது பஹாவல்பூர் அப்படிங்கிற ஒரு ஏரியா. அது என்னன்னா லாகூர்ல இருந்து 40 கிலோமீட்டர் இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த இடத்துலதான் வந்து பயங்கரவாதிகளினுடைய கூடாரங்கள் அதிகமாக இருக்கு. லக்ஷரி தைபா அதுதான். அது வந்து மிகவும் அதிகமாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 18 ஏக்கருக்கு மேல அதனுடைய தலைமை இடமே அங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா லாகூர்ல இருந்து லாகூருக்குள்ள சுத்தி இருக்கிற ஜமா உத் தாவா அப்படிங்கிற பயங்கரவாதியினுடைய தலைமையிடம் அங்கதான் வந்து இராணுவத்திற்கு என்ன அளவு பயிற்சிகள் கொடுக்கப்படுதோ அதே அளவுக்கு உண்டான பயிற்சிகள் கொடுக்கப்படுறாங்க. ஜிம், ஸ்விம்மிங் பூல், அவங்களுக்கு தேவையான எல்லா வெப்பன்ஸ், அப்புறம் மத ரீதியாக அவங்களுக்கு கொடுக்கப்படும் ட்ரைனிங் எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து கொடுக்கறதாக சொல்லப்படுது. Ajmal Kasab and David Headley இவங்களுடைய முகாம்களும் வந்து நம்முடைய இராணுவத்தால் வெற்றிகரமாக தரமட்டமாக்கி வச்சிருக்காங்க. நேற்று பாகிஸ்தான் மீடியா எல்லாம் பார்க்கும்போது அந்த பில்டிங் எல்லாம் பாக்குறாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் சொல்லும் போது மஜீத் அப்படின்னாங்க. என்ன மஜீத் அப்படின்னா, அதாவது இந்த பயங்கரவாதிகள் ஒரு செயலை செஞ்சுட்டா ரெண்டாவது வந்து அவங்களை கண்டுபிடிக்காம இருக்கிறதுக்காக பெரும்பாலும் அவங்க போய் ஒளிஞ்சு கொள்ளும் இடம் வந்து மஜீத் அண்ட் தர்கான்னு சொல்றாங்க. அதுக்குள்ள அவங்க போயிட்டாங்கன்னா சாதாரண மக்கள் தானே போக வர இருப்பாங்க, இவங்க போய் அங்க இருக்க மாட்டாங்கன்னு எல்லாரும் நினைச்சுக்குவாங்கன்னு அவங்களுடைய கணிப்பு. இப்ப அப்படி இருந்த இடத்துலதான் போய் இப்ப அதுவும் ஒரு மஜீத்து தான், அந்த மஜீத்தை வந்து தகர்த்திருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 18 ஏக்கருங்கும் போது ஒரு தலைமை செயலகம் ஒரு தீவிரவாதத்துக்கே வந்து இவ்வளவு ஒரு பினான்சியல் சப்போர்ட் அண்ட் வெப்பன்ஸ் சப்போர்ட்டை வந்து பாகிஸ்தானின் இராணுவமும் பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISI அவங்களும் வந்து நிதி உதவியும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம லஷ்கர் தொய்பா, ஜெய்ஷ் முகமது பயங்கரவாத அமைப்புகளுக்கு சொந்தமான தலைமை இடமே வந்து அங்கதான் இருக்கு. கிட்டத்தட்ட நேற்று நடந்த 9 இடங்களுமே வந்து முக்கியமாக இந்த பயங்கரவாதிகளினுடைய தலைமை இடங்கள் தான் தாக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து மசூத் அசார் அந்தாளுடைய குடும்ப மெம்பர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர், அவருடைய மூத்த சகோதரி, இளைய சகோதரி, அவருடைய கணவன்கள், பிள்ளைகள் இவங்கெல்லாம் இறந்திருக்கிறாங்க. இன்னும் வந்து 4 நபர்கள் வந்து அவருடைய கூட்டாளி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மொத்தம் 14 பேர் இறந்திருக்காங்க. நேற்று சாயந்தரம் ஈவினிங் 4 மணிக்கு மேல அவங்களுடைய இறுதி சடங்கு நடக்குது. அப்படி இறுதி சடங்கு நடக்கும்போது அவங்க தொழுகை முடிச்சுட்டு ப்ரேயர் பண்றாங்க. இந்த தீவிரவாதிகள் குடும்பம் இறந்திருக்கு, இதுக்கு வந்து பாகிஸ்தானினுடைய இராணுவத்தின் மிகப்பெரிய உயர் அதிகாரிகள் வந்து அந்த பிரேயர்ல கலந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் ஐநாவே பார்த்து நேற்று பயங்கரமா கடுப்பாயிட்டாங்கன்னு சொல்லி எல்லாம் நியூஸ் வந்துச்சு. என்ன வேலை, ஒரு நாட்டினுடைய இராணுவம் பயங்கரவாதம் இருக்கக்கூடாது, தீவிரவாதம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறத விட்டு போட்டு அவன் இறந்திருக்கான், அவன் குடும்பத்துல போய் நின்றுக்கிட்டு இவங்க வந்து ப்ரேயர் பண்றாங்க. நேற்று ஃபுல்லா அது பாகிஸ்தான் மீடியா உலக வேர்ல்டு லெவல்ல இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகி ஐநா வந்து அப்படியே கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு இந்த இஷ்யூ போயிருக்கு. மசூத் அசார் வந்து குலுங்கி குலுங்கி அழுகுறான். நீ ஒன்னு உன் குடும்பத்தாளுக இறந்தா மட்டும் உனக்கு வலிக்குதுன்னா அப்புறம் மற்றபடி மக்கள், சாதாரண பொதுமக்கள் அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க வந்து அவங்க குடும்பத்துல எவ்வளவு வலியும் வேதனையும் இருந்திருந்தா அவங்க வந்து பரிதவிச்சு நின்றுப்பாங்க. இப்ப தன் குடும்பத்தை ஆளுக இறக்கவும் தான் அந்த ஆளுக்கு வந்து அழுக வருது, நல்லா அழுகட்டும் அப்படின்னு சொல்லி நேற்று நிறைய சோசியல் மீடியால எல்லாருமே வந்து மிகப்பெரிய ஆட்கள் எல்லாருமே வந்து இப்ப அவன் அழுகும் போதுதான் வந்து அதனுடைய வலி அவனுக்கு தெரியுது அப்படின்லாம் சொன்னாங்க. அதுவும் உண்மை கூட. இப்ப லஷ்கர் தொய்பாவினுடைய அந்த அமைப்பு வந்து கிட்டத்தட்ட 2000ல அந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
அவனுடைய கொள்கையை பார்த்தோம்னா காஃபிர்கள் இருக்கக்கூடாது, காஷ்மீரை வந்து இந்தியாவிலிருந்து பிரிச்சு பாகிஸ்தானோட மாற்றி அதை வந்து ஷரியா லா மூலமாக அதை வந்து நிறுவனம் அப்படின்னு சொல்லி நினைச்சது. பட் இப்ப வரைக்கும் அது நடக்கல. காஷ்மீர் வந்து நம்ம கைகிட்ட வந்துருச்சு. ஏன்னா அது வந்து காஷ்மீர் வந்து இந்தியாவின் ஒரு பகுதி தான். அது இன்னைக்கு ஒரு மாநிலமாக மாற்றப்பட்டு இன்னைக்கு இந்தியாக்குள்ள வந்துருச்சு. இதனால இவங்களுக்கு அதை வந்து ஏத்துக்க முடியாம எப்ப பார்த்தாலுமே வந்து காஷ்மீர் காஷ்மீர்னு சொல்லி அந்த மக்களை மூளை சலவை செஞ்சு இப்ப காஷ்மீர் நம்மகிட்ட வந்து அந்த மக்களுடைய மனநிலை மாறிடுச்சு. வேலைவாய்ப்புகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த பாகிஸ்தானுக்கு என்ன செய்வானுங்கன்னா ஒவ்வொரு பிப்ரவரி 1 பெரிய பிப்ரவரி 5ஆம் தேதி வந்து காஷ்மீரி டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே கொண்டாடுவாங்க. அதுல பார்த்தோம்னா எல்லாரும் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு கையில ஒரு ரோஸ் வச்சுக்கிட்டு காஷ்மீர் பனேகா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் அந்த மக்களுக்கு வந்து ஏன்னா இங்க இருக்க மக்களுக்கு இன்னும் வந்து அறிவு இல்லைங்கும் போது அங்க தீவிரவாதத்துக்குள்ளேயே இருக்கிற மக்களுக்கு எப்படி வந்து ஒரு அறிவு வரும்? இப்ப மசூத் அசார் வந்து கிட்டத்தட்ட நம் நாட்டில் நடந்த இப்ப மும்பை தொடர் குண்டுவெடிப்பாகட்டும், பாராளுமன்ற தாக்குதலாகட்டும், இது அதாவது புல்வாமா தாக்குதல், URI உரி அதனுடைய தாக்குதல் எல்லாத்துக்குமே வந்து மூளையாக செயல்பட்டவன் இவன் தான் அப்படின்னு சொல்லி கரெக்டான அந்த பாயிண்டை பிடிச்சுதான் நம்முடைய இராணுவம் வந்து அங்க போய் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுல வந்து 180க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள், அவங்க சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. இதை வந்து அந்த நாட்டு ஊடகமே வந்து பாதி சொல்லியும் சொல்லாமன்னு சொல்லுவாங்க இல்லையா, யூடியூபர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. பட் இவங்க வந்து சொல்றதுக்கு யோசிச்சுட்டு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, ரெண்டாவது வந்து அவ்வளவு ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து இதுதானே பண்ண போறோம், நாங்க ஒத்திகை தான் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து என் மேல தாக்குதல் நடத்திருச்சு அப்படின்னு சொல்றாங்க. நீ என் நாட்டுக்குள்ள சொல்லிட்டா வந்த, சொல்லாம வந்தவனுக்கு சொல்லாம தான் போய் அடிக்கணும், அதுதான் வந்து கரெக்ட். இது வந்து போர் இல்லை, அவங்க நம்ம மக்களை தாக்குனதுக்காக நம் கொடுத்திருக்க பதில் அடி. இது போர்னா இன்னும் வேற மாதிரி வேற வகையாகவும் இருக்கும். இதுக்கு முக்கியமாக வந்து இந்த ஆபரேஷனை முன் நடத்திட்டு போனது 2 பெண் ராணுவ வீராங்கனைகள். அவங்கள வந்து மோடி ஐயா எப்படி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அது நமக்கே வந்து ஒரு சிலிர்ப்பானதாக இருக்கு. எப்படின்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட 18 ராணுவ தளபதிகளை விட அவங்க திறமையானவங்களா இருந்திருக்காங்க, தைரியமாக இருந்திருக்காங்க. இப்ப அதிகமாக தேடப்படும் பேர் வந்து சோஃபியா குரேசி. இன்னும் வந்து அந்த பெண் தான் வந்து இஸ்லாமியர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து இஸ்லாமியர் ஹிந்து அப்படின்னு நம்ம பார்க்கவே கூடாது. அவர் வந்து ஒரு இந்தியர், நம் தாய்நாட்டுக்காக அவர் தன்னுடைய கடமையை செஞ்சிருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து வியோமிகா சிங், அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவங்க. அவங்க வந்து கர்னலா இருக்கிறாங்க. அவங்களுடைய திறமையெல்லாம் பார்க்கும்போது எல்லா பெண்களுக்கும் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகும். நம்மளும் வந்து இவங்கள மாதிரி வரணுங்கும் போது இப்ப நிறைய பெண்களுக்கு வந்து தோணும். நம்ம வந்து இப்ப சும்மா சாதாரண டீச்சர் வேலை பாக்குறோம், டாக்டரா இருக்குங்கும் போது இப்ப இந்த இரண்டு பெண்களை பார்க்கும்போது மற்ற பெண்களுக்குமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக் வரும். நம்மளும் வந்து ராணுவத்துல சேரணும், நம் நாட்டுக்காக பாடுபடணும், நம் நாட்டை காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் ஏற்படும். கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கும்போது பெண்களால எங்களுக்கு எல்லாமே மிகவும் தைரியமாகவும் இருக்கு, ஒரு பெருமையாகவும் ஒரு கர்வமாகவும் இருக்கு. இந்த பயங்கரவாதிகளை தாக்கி முடிச்சுட்டு வந்து எப்பயுமே வந்து ஹையர் ஆபீசர், சீனியர் ராணுவ அதிகாரிகள் தான் பத்திரிகையாளர்கள்ட்ட உட்காந்து நாங்க இப்படி இப்படி தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களை வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஆனா நேத்து வந்து வியோமிகா சிங் அண்டு சோஃபியா குரேசி ரெண்டு பேரும் நடுவுல வந்து விக்ரம் மிர்சி அவர் உட்கார்ந்திருக்காரு. விக்ரம் மிர்சி வந்து ஒரு காஷ்மீரி பண்டிட் இனத்தை சார்ந்த ஒருத்தர். அவங்க மூன்று பேரும் உட்கார்ந்து சொல்லும் போது அப்படி உலகமே வந்து ஆச்சரியமா பாக்குறாங்க. அதாவது வந்து ஒரு பெண் வந்து ஒரு தலைமை, ஒரு இராணுவத்தையே வந்து தலைமையேற்று கொண்டு போய் ஒரு நாட்டுக்கு உள்ளே இறங்கி ஒரு பொதுமக்களுக்கு கூட அங்க சேதம் விளைவிக்காம பாயிண்ட் பை பாயிண்டா அடிச்சிருக்காங்க. அவங்க ஃபுல்லா விளக்கும் போதேவும் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்திலையும் ரெண்டு பேரும் விளக்குறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே பத்திரிகையாளர்கள் எல்லாமே வந்து அப்படியே திகைச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னா மிகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது இந்த விஷயங்களை பார்க்கும்போது. இதை வந்து உலக நாடுகள் எல்லாருமே வந்து மிகவும் உன்னிப்பாக பாக்குறாங்க. இந்தியா வந்து எப்படி இந்த விஷயத்த வந்து கொண்டு போறாங்க, எப்படி வந்து தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பொதுமக்கள், பாகிஸ்தான் மக்கள் யாருமே பாதிக்கப்படலைங்கும் போது இது ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுது. இன்னைக்கு அந்த ரெண்டு பெண்களை பார்த்து மத்தவங்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகியிருக்கும்ங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த தாக்குதலுக்கு பிறகு உலக நாடுகள் எல்லாமே வந்து நம் பாரத தேசத்தின் நம் பாரத பிரதமருக்கு வந்து அதிகமாக விஷ் பண்றாங்க, பாராட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம உள்நாட்டில் இருக்கும் எதிர்கட்சி தலைவர்கள் அகிலேஷ் யாதவ், சசி தரூர், நிதிஷ்குமார், சரத் பவார் எல்லாருமே பார்த்தோம்னா ரேவந்த் ரெட்டி இவங்க எல்லாருமே வந்து ஓப்பனா வந்து ட்வீட் போட்டிருக்காங்க, இன்டர்வியூ கொடுத்து பாராட்டிருக்காங்க. குறிப்பாக நம்முடைய ராணுவ வீரர்கள் வந்து ரொம்ப ஹானர் பண்ணியிருக்காங்க. ஓவைசில நேற்று ஃபுல்லாவே சோசியல் மீடியால தான் உட்கார்ந்துருந்தாரு. ஒவ்வொரு டைம் இன்னைக்கு நம்ம யூடியூபர்ஸ் மாதிரி அப்பப்ப அப்டேட் கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும் போதுமே ஓவைசி வந்து நிறைய அப்டேட் போட்டு நம்ம ராணுவ வீரர்களுக்கு நிறைய மரியாதை சொல்லி நன்றி சொல்லி பாகிஸ்தானை ரொம்பவும் கேவலப்படுத்தி மட்டப்படுத்தி என்னென்ன செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செஞ்சாரு. அது வந்து எங்களுக்கே வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஓவைசி வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்காங்கன்னு நினைக்கும் போதேவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம உள்நாட்டுக்குள்ள நம்ம எப்படி வேணாலும் அடிச்சுக்கலாம், நம்ம அண்ணன் தம்பி அடிச்சுக்கலாம், சேர்ந்துக்கலாம். பட் நம் நாடுன்னு வரும்போது இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின், சீக்கியர்கள் எல்லாருமே ஒன்றாக இணைந்து ஒரே நேர்கோட்டுல ஒரே வேவ்லென்த்ல இருக்கும்போது பாக்குற போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு. ஆனா ஒரு சிலர் இந்த பாகிஸ்தானுக்கு தூக்கி பிடிக்கிறவங்க தயவு செய்து பாகிஸ்தானுக்கு போகிறது நல்லது. ஏன்னா நீங்க சோசியல் மீடியால போடுற ஒவ்வொரு பதிவையும் உள்துறை அமைச்சகம் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. வெளியே நொக்கி எடுத்துட்டு அடுத்து உள்ள இருக்கிறவங்கள நொக்க வருவாங்க. இதுல எந்த விதமான டவுட்டே வேண்டாம். ஏன்னா இந்த சோசியல் மீடியால பதிவு போடுறவங்க, யூடியூப்ல வீம்பா பேசுறவங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுல வந்து சம்பந்தமே இல்லாம பாகிஸ்தானை தூக்கி பிடிக்கிறவங்க எல்லாத்துக்குமே செகண்ட் 2.0 2.3 ஏதாவது இங்க வந்து ஒரு ஆப்ரேஷனை போட்டு அத்தனை பேரையும் காலி பண்ணாதான் இங்க இருக்கிறவங்க எல்லாம் அடங்குவாங்க. ஏன்னா இப்ப எல்லாமே வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, யார் யார் என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேல வந்து இன்னும் இங்க திருந்தாட்டினா அடுத்து வேற மாதிரி தான் போக போகுது. அசாம்ல நடக்கிற மாதிரி, உத்தரப்பிரதேசத்துல நடக்கிற மாதிரி இங்க ஒரு 10 புல்டோசரை வச்சு இந்த பதிவு போடுறவங்க, தேவையில்லாம வெட்டியா பேசுறவங்க எல்லாத்தையும் 4 இடி இடிச்சாதான் அவங்களுக்குமே புத்தி வந்து எல்லாரும் வந்து வாயை அடக்குவாங்க. நமக்கு வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சி சரியில்லாதனால இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. இப்ப லாகூர்ல வந்து ஜமா உத் தாவா அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்புல அது வந்து அந்த லாகூர்ல தலைமையிடம் அதுதான். அங்க பார்த்தோம்னா இன்னைக்கு நம்முடைய ராணுவம் அந்த இடத்தை வந்து தரைமட்டம் ஆக்கியிருக்காங்க. அதுல வந்து அப்துல் மாலிக், அப்துல் ஹாலித் அண்ட் முகமது முதாசிதீர் அப்படிங்கிறவங்க வந்து இராணுவத்தால கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்னும் 100 பேரை ராணுவத்துல உருவாக்க போறான். இதனால வந்து யாருக்கும் எந்த நட்டமும் இல்லை. இவங்க படிச்ச நான் டாக்டராகவும் வக்கீலாகவும் ஆக போறாங்க. அதனால வந்து தொழுது துவா பண்ணி தூக்கி எல்லாரும் அடக்கி விட்டுட்டு நல்ல விதமாக வரட்டும். இந்த விஷயம் இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அது மட்டும் இல்ல, இப்ப எதுக்காக நான் இந்த விஷயம் சொல்றேன்னா, இந்த சோசியல் மீடியால பதிவு போறவங்க எல்லாமே உள்துறை அமைச்சகம், அதாவது உள்துறை அமைச்சகம் செக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா. அதனுடைய ஒரு பகுதி நேத்து குஜராத்ல முகமது ஃபசல் அப்துல் அஜீஸ் ஷேக் என்கிறவர் வந்து ஒரு மௌலானா, ஒரு பள்ளிவாசல்ல வந்து 5 நேரம் தொழுகு வச்சுக்கிட்டு இருந்த ஆளை வந்து நேத்து போய் அவரை வெரிஃபை பண்ணிருக்காங்க. அவர் இந்தியர் அப்படிங்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு ஆவணமுமே அவர் கையில இல்லை. அவர் என்ன, அவருடைய வேலை என்னன்னா மதரசா பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கிறாரு. எந்த பாடம் ஃபுல்லா பாகிஸ்தான்ல இருக்க சப்ஜெக்ட் எங்க கொண்டு வந்து பிள்ளைகளை வந்து மத வெறுப்பை ஏற்படுத்தி கிளாஸ் எடுத்திருக்காரு. அவருடைய கான்டாக்ட் எல்லாமே பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுடைய இராணுவத்திற்கும் பாகிஸ்தான் உளவுத்துறைக்குமே இவருடைய போன் எல்லாமே போயிருக்கு. இதை இன்னைக்கு வாட்ச் பண்ணி நேற்று அவர்கிட்ட போய் டைரக்டாவே நின்று விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த விசாரணை பண்றது எல்லாமே நேற்று லைவாவே போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு ஐடி ப்ரூஃபும் இல்லை. எத்தனை வருஷமா இருந்தாலும் இங்க வந்து இருந்துகிட்டு நிறைய தகவல்களையுமே அந்த இராணுவத்திற்கும் உளவுத்துறைக்குமே கொடுத்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி பண பரிவர்த்தனைகளுமே வந்து பங்களாதேஷ்க்கு நடந்ததாக சொல்லப்படுது. இதை வந்து நேத்து உளவுத்துறை சொல்லி லோக்கல் போலீஸ் போய் அவரை நின்று விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இன்னும் இது இந்த ஆளை தொட்டு இன்னும் எத்தனை கிளைகள் எத்தனை ஆயிரம் பேர் சிக்கப்படுறாங்கன்னே தெரியல. வெளியே களை எடுக்கிறது போதும். தயவு செய்து நம்மளுடைய உள்துறை வந்து உள்ள இருக்கிறவங்கள களை எடுக்கணும். இதை இதோட நிப்பாட்டாம இன்னும் இந்த உள்ள இருக்கிற பாகிஸ்தானி பங்களாதேசி இவங்களை பூரா மொத்தமா கொண்டு போய் அவன் நாட்டுல தள்ளி விட்டுட்டு நாட்டை சுத்தம் பண்ணிட்டாலேவும் இந்த தீவிரவாதிகள் வந்து உள்ள நுழையாம இருக்கிற மக்கள் வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க. அது வந்து எல்லா மக்களுமே அப்படித்தான் நினைக்கிறாங்க. இருக்கும்போது நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நாலு நாள் வாழ்க்கை. இதை எதுக்கு இப்படி அடிச்சு மல்லு கட்டுக்கிட்டு தேவையில்லாம உயிர் பலிகளை விட்டுக்கிட்டு இப்படி இருக்கிறாங்கன்னே தெரியல. நேத்து நடந்த குஜராத்ல இது ஒன்று மட்டும் இல்ல, இன்னும் பல இடங்கள்ல வந்து குறி வச்சு போய் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னொன்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல அங்க இருக்க பார்டர் சைடு நிறைய மதரசாக்கள் வந்து ஏற்கனவே அங்க ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆக்டே இருக்கு. அதையும் மீறி இவங்க வந்து இல்லீகலாக மதரசாக்கள் நடத்தி நேற்று கிட்டத்தட்ட ஒரு 20-30க்கும் மேற்பட்ட மதரசாக்கள் சீல் வச்சு தேவையில்லாத விஷயங்கள் நடந்த இடங்களை ஃபுல்லா அந்த மதரசாக்களை ஃபுல்லாவே இடிச்சிட்டாங்க. அந்த மதரசாக்கள்லாம் பார்த்தோம்னா பெரிய பெரிய காலேஜஸா இருக்கு. அதை ஃபுல்லாவே நேற்று இடிச்சிருக்காங்க. இந்த 2 நாள்ல இது ஃபுல்லாவே நடந்திருக்கு. அங்க நமக்கு வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்திருக்கு. அதற்கடுத்து வந்து இந்த விஷயங்களும் உள்ளேயும் துவைச்சு காய போட்டு கிளீனிங் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து அடுத்தடுத்து இன்னும் நிறைய அப்டேட்டுகள் வரும், அதையும் நம்ம பார்ப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.